Smoking cause cancer. Smoking kills. புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரை கொல்லும். Liquor drinking is injurious to health. மது அருந்துதல் உடல் நலத்துக்கு கேடு விளைவிப்பதாகும்.
அப்பா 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 அப்பா. டே கருப்பா, இப்பதான் நல்லா இருக்கீங்க, போங்க.
வணக்கம் பாட்டி.
வணக்கம்.
நேரம் காலை எட்டு மணி. திருக்குறள்: தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். பொருள்: தெய்வத்தின் அருளாலே கைகூடாது போனாலும் ஒருவனுடைய முயற்சியானது தன் உடல் வருத்தத்தின் கூலியை தப்பாமல் தந்துவிடும்.
சாப்பிட்டீங்களாம்மா?
ஆ, சாப்பிட்டேன்.
எடுத்துக்கிறேன்.
பூஞ்சிட்டு கன்னங்கள் பொன்மணி தீபத்தில் பால் பொங்கல் பொங்குது கண்ணீரிலே.
பாலிஷ் போடுவீங்களா?
ஆ போடுறேன்.
போடுங்க.
காலை வைங்க.
எவ்வளோ?
ஐம்பது ரூபா.
மீதி காசு வேணாம், வச்சுக்கோ. ஏன்பா? டிப்ஸு தான் வச்சுக்கோ.
டிப்ஸ்லாம் வேணாங்க எனக்கு.
ஏன்பா?
நான் வேலை செஞ்சதுக்குரிய காசு வந்தால் போதும். நான் உழைச்சதுக்கு மேலே எனாமா ஒரு ரூபா வந்தால் கூட ஏற்றுக்க முடியாது. இப்போ உங்ககிட்ட கை நீட்டி வாங்கிட்டா அடுத்து வரவங்களும் கொடுக்க மாட்டாங்களான்னு எதிர்பார்க்க வச்சிரும். அப்புறம் என் உழைப்பு மேலே எனக்கு நம்பிக்கை குறைஞ்சிரும். வேணாங்கய்யா,
டிப்ஸுக்கு இவ்வளோ விளக்கமா?
எனக்கு டிப்ஸு கிப்ஸ் எல்லாம் வேணாங்கய்யா. உழைச்ச காசு ஒழுங்காக வந்தால் போதும்.
ஒரு கூழ் கட்டி கொடுங்க.
வாங்க பாட்டி, சாப்பிட்டீங்களா?
ம், கூழ் குடித்தேன், மதியத்துக்கும் கட்டின்னு வந்திருக்கேன். நீ
சாப்பிட்டேன்.
வரும்போது துரமேறி வந்த?
எங்கே பாட்டி, நான் பெற்றதுக்கு நான் பேண்ட் சட்டை போட்டால் தான் பிடிக்குதான். அவங்க பள்ளிக்கூடத்தில் கூட படிக்கிற பிள்ளைங்களோட அப்பாங்கெல்லாம் பேண்ட்டு சட்டை தான் போட்டு வராங்களாம். அதனால நானும் பேண்ட்டு சட்டை தான் போடணுமா. காலங்கடந்து கல்யாணம் பண்ணி ரொம்ப வருஷம் குழந்தை இல்லாமல் இருந்து அப்புறம் பிறந்தது. அதுங்க என்ன பெரிய பெரிய ஆசையாக கேட்குது? சின்ன சின்ன விஷயம் தானே கேட்குது. ஏன் பாட்டி இந்த வயசில் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க?
பசி இல்லாமல் சாப்பிட்ணும், பாரம் இல்லாமல் சாகணும்.
ரொம்ப நாளாக கேட்கணும்னு நினச்சேன், உங்களுக்கு பிள்ளைங்களே இல்லையா?
இருந்தாங்க, ரெண்டு புள்ளிய பெற்றேன். ஆளுக்கு ஒருத்தியை பிடிச்சிக்கின்னு என்னை அம்போன்னு விட்டுட்டு போயிட்டாங்க ஐயா.
உன் புருஷன்
புள்ளிய கொடுத்துட்டு ஓடிட்டான் படுபாவி.
திரும்பி வரவே இல்லையா?
திரும்ப வந்தான். கெட்டு போனாலும் விட்டு போகக்கூடாதுன்னு வந்த சந்தோஷத்தில் கரிஞ்சோறும் ஆக்கி போட்டேன். முழுக்க என் கூட இருந்துட்டு காலையில் வத்தலும் தொத்தலுமா கீரன்ட்டு போயிட்டாரு. எங்கே போனான்ற கவலை இல்லை, எப்போ வருவான்ற தவிப்பும் இல்லை.
அழாதீங்க பாட்டி.
இந்த வறண்ட உடம்புக்குள்ள அந்த பாழா போன கண்ணீர் மட்டும் வத்த மாட்டுக்குது.
அதுக்கு தான் என் வீட்டுக்கு வந்துருன்னு எத்தனை நாளாக சொல்கிறேன். உன் ஒத்த வயிற்றுக்கு நான் என்ன தனியாவா சம்பாதிக்க போகிறேன்?
வேணா சாமி, நீ சொன்னதே மனசுக்கு சந்தோஷம். நான் சம்பாதிக்கிறது வவுத்துக்கு மட்டும் இல்லை,
பின்ன எதுக்கு?
என் சாவுக்கும் சேர்த்து தான்.
என்னது, உன் சாவுக்கு நீயே சம்பாதிக்கிறியா?
நான் வாங்கி வந்த வரத்துக்கு நான் தான் வக்காலத்து. கட்டினவன் கால் அறுத்தான், பெத்த புள்ளிங்க கைத்த அறுத்துச்சு. இருக்கிறது மீதி என் உடம்பும் என் உயிரும் தான். நான் செத்தா என் வாசல்ல பெரிய பந்தல் போட்டு பெரிய மோளம் வச்சு ஊரெல்லாம் குருவம்மா செத்துவிட்டான்ற செய்தி கேட்கணும். வேட்டு சத்தம் யமலோகம் வரைக்கும் கேட்கணும்.
அப்போ ஐஸ் பெட்டி வேணாமா?
ஐயோ, அது வேணாம்.
ஏன்?
செத்த செய்தி கேட்டு என் பிள்ளைங்கெல்லாம் வருவாங்க. தாயை தவிக்க விட்டு போன குற்ற உணர்ச்சியில் என்னை கட்டி பிடிச்சிக்கின்னு அழுவும் என் பிள்ளைங்க. வேலை செய்த அலுப்பா வந்து படுத்தா பெத்த புள்ளைங்க கையை காலை அமுக்கும்னு நினைப்பேன். செத்த பிறகாவது இந்த உடம்புக்குன்னா அந்த சுகம் கிடைக்கட்டுமே, அதுக்கு தான்.
அதுக்கு நிறைய செலவாகுமே, அவ்வளோ சேர்த்து வச்சிருக்கியா?
ம், காரியத்துக்கு மட்டும் கொஞ்சம் காசு கம்மியாக இருக்குது.
காரியம் கூட உன் பிள்ளைங்க பண்ண மாட்டாங்கன்னு நம்பிக்கை உனக்கு.
ஐயோயோ, அப்படி இல்லை, என் புள்ளைங்க சொந்த பந்தம் அண்டாது. சபையில் உக்காரும்போது அதுங்களுக்கு யாரும் தலை கட்ட மாட்டாங்க. ஊரே மெச்சிக்கிற மாதிரி செய்யத்தான் தலை கட்டத்தான் நான் இவ்வளோ காசு சேர்த்து வச்சுக்கிறேன்.
பாட்டி, அதோ ஆள் வந்துட்டாங்க, போய் கேளுங்க.
சரி, போயிட்டு வரேன்.
ம் சரி, போயிட்டு வாங்க.
செருப்பு தைக்கணும், எவ்வளோ கேட்குறீங்க?
இருபது ரூபா.
டீ சாப்பிட்டு வர தைச்சி வைங்க.
ஆ சரி.
ஐயா, நான் வேலைக்கு வரேன்.
ஆ, ஆ. எங்கம்மா நீ எல்லாம் வேலை செய்ய போற வயசான காலத்துல?
அரை கூலி கொடுத்தா கூட பரவாயில்லை.
என்ன பாட்டி உன்னோட தொந்தரவா போச்சு. வேலை செஞ்சாதான் கூலி கொடுப்பேன். வா வா உக்காரு. கழட்டுப்பா கழட்டுப்பா, டக்கு டக்குன்னு. என்னப்பா காலையில் காலையிலேருந்து பில்டிங்கில் தான் இருக்கேன். இது வரைக்கும் மெட்டீரியல் அனுப்பவே இல்லை. நேற்றே அனுப்ப சொன்னேன், வேற ஆளை மாற்றிட்டுமா? ஏம்மா முடியலன்னா விட்டுருமா, காசு கொடுத்துட்றேன்.
சும்மா இருந்து காசு வாங்கிறதுக்கு கோயிலில் போய் பிச்சை எடுக்க போகிறேன்.
ஏம்பா இன்னைக்கு மெட்டீரியல்லாம் காலி ஆயிடுச்சு, நாளைக்கு பார்த்துக்கலாம், கிளம்புங்க. மா கொஞ்சம் இரு, நான் பைக்கில் கூட்டு போகிறேன்.
இல்லை, நான் பொடி நாடியாக நடந்து போயிடுவேன்.
பேர பசங்களா, ஒழுங்காக ஸ்கூலுக்கு போகணும். அம்மாவுக்கு தொந்தரவு பண்ணக்கூடாது. நல்லா படிக்கணும், நிறைய மார்க்கெல்லாம் வாங்கணும். நல்லா சாப்பிட்டு நல்ல மாதிரியா ஸ்கூலுக்கு போகணும். என்ன தொல்லையெல்லாம் கொடுக்காதீங்க அம்மாவுக்கு, சரியா?
சொல்கிறா பிள்ளைங்களே. ம், நான் நல்லா இருக்கேன். ஆ, சாப்பிட்டேன். காசெல்லாம் இருக்கு.
ஆ, நான் நல்லா தான் இருக்கேன். ஆனால் ராவானா கை கால் குடையுது.
தவிக்கிறா இவ துடிக்கிறா,
இந்த வலிக்கு ஆஸ்பத்திரி போனால் சரியாயிடுமா?
இவ முடிவு எங்கிருக்கு தெரியல.
உங்களுக்கு எத்தனை புள்ளிங்க?
ஒரே உறவே
இதுங்களாவது நல்லா படிக்க வச்சு மனுஷனாக வளர்த்து விடுங்கடா.
இவ அழுது தீர்க்க கோடி கண்கள் வேண்டுமே, இவ புலம்பி தீர்க்க லட்சம் வாய்கள் வேண்டுமே.
சரி சரி, நான் வீட்டுக்கு போகணும். போனவை. அடி வாடி வாடி வாடாமல்லி, இந்த வாழ்க்கை துரத்துது போக சொல்லி. வேண்டாம் போடி ஜாதி முல்ல, அந்த சாவுக்கும் என் மேல ஆசை வல்ல. வந்த சாமியும் கூட இல்லை, நான் தந்த சாமிங்க சேர்க்கவில்லை. என்னை கண்ட சாமியும் காக்கலையே, நான் கண்ட வாழ்க்கையும் வீதியிலே. காலு வவுற்று கூழு போதும், என் காலும் கையந்தான் வேலை பார்க்கும். அட பாடையில் போகவும் காசு வேணும், அதற்கு சாகுற வரைக்கும் வாழ வேணும். அடி வாடி வாடி வாடாமல்லி, இந்த வாழ்க்கை துரத்துது போக சொல்லி. வேண்டாம் போடி ஜாதி முல்ல, அந்த சாவுக்கும் என் மேல ஆசை வல்ல.
நேரம் மாலை ஆறு மணி. திருக்குறள். நெருநல் உளனொருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்து இவ்வுலகு. பொருள்: நேற்று உள்ளவனாக இருந்த ஒருவன் இன்றில்லை என்னும் நிலையாமையாகிய பெருமையை உடையதுதான் இந்த உலகம்.
ஐயோ.
ஏய் ஏய் நில்றா, டேய் நில்றா.
எங்க மச்சான் காலிலேருந்து ஒரு பீஸ் கூட மாட்டல. மச்சான் ஃபோனை வை, ஒரு பீஸ் மாட்டிச்சு. ஆ!
ஏய் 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 வேணாம். ஏய் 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 ஆ ஏய் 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 ஏய்
ஆ நோ
டேய் வாடங்க. என்ன பண்ற?
யூடியூபுக்கு ஐயா.
இறக்கத்தை தொலைச்சிட்டு யூடியூப்ல என்னையா சம்பாதிக்கிறீங்க?
நோ என்ன நோ நோ
அறிவில்லை உனக்கு?
அதுக்கே
அவன் அவன் வாழ்றது சம்பாதிப்பான், அது சாகிறதுக்கு சம்பாதிக்குது. அது சிறு சிறு சேர்த்ததை கோழி கொஞ்சம் பருந்து அமுக்குற மாதிரி அமுக்கிட்டு போறியே. உன்னை
எங்கிட்டு நம்புற?
போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டின்னு போய் உன்னை முட்டி முட்டி தட்ட வைக்க போறேன்.
டார்ச் லைட் போட்டா இந்த காசு ஆக முடியுங்க உடியா.
ஏய் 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 ஏய்.
நான் பாட்டி எல்லாம் வாய் தோசம் சம்பாதிப்பாங்க, நீ சாவு தோசை சம்பாதிக்காமே. அந்த செருப்பு கடைக்காரன் சொன்னான், இந்தா இன்னைக்கு நான் அச்சுது எல்லாம் உனக்கு தான், எடுத்துக்கோ, எல்லாம் உனக்கு தான், இன்னைக்கு ஃபுல்லாக நான் அச்சுது எடுத்துக்கோ.
இதுதான் நான் சம்பாரிச்சது. இதெல்லாம் எவன் சம்பாரிச்சதோ போடா.
என்னால் யாரையும் காயப்படுத்தாமல் வாழ முடியும். யாரிடமும் காயப்படாமல் காலம் கடத்தத்தான் முடியவில்லை.